ஆ இறங்க இறங்க, வண்டி அரை மணி நேரம் தான் நிற்கும். நல்லா ஒரு டீயை போட்டால் தான் தலைவலி போகும். அப்பா தம்பி, ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு டீயை போடு, சுகர் கொஞ்சம் தூக்கலாம்.
ஓய் டேய், உள்ள ஒரு ஷர்ட் போட்டிருக்கியே, அது உன் பர்சனாலிட்டிக்கு மேட்ச் ஆகுதா?
ஆ இங்க பாருங்க, இந்த காலத்து பொண்ணுங்க பரிசையும் ட்ரெஸ்ஸையும் தான் பாக்குறாங்களே தவிர பர்சனாலிட்டியே இல்ல, புரிஞ்சுக்குங்க.
ஆ, அப்படியா?
ஏன்?
அது சரி, கண்ணில் ஒரு கண்ணாடி போட்டிருக்கியே, அதை கழட்டு பார்ப்போம்.
ஆ ஓகே.
அட, இது எத்தனை?
ஆஹா, இதே தானே.
மூணு.
இதுதாங்க உங்களுக்கு எனக்கு வித்தியாசம். நான் வலது கண்ணில் பார்த்தா ரெண்டு, இடது கண்ணில் பார்த்தா ஒன்னு, ஏன் ரெண்டு கண்ணால பார்த்தா நாலு.
என்ன பண்ணையார் ஐயா, என்ன பண்ணையாரையா, நல்லா இருக்கீங்களா?
உடம்பு நல்லா இல்லைன்னா நம்ம மருந்து கடையில நிப்போம், மனசு சரியில்லைன்னா சாராய கடையில போய் நிப்போம், எல்லாம் சரியா இருந்ததுன்னா டீ கடையில நிப்போம்.
ஆ ஆ ஆஹா
அதனால நீ இப்ப கேட்ட கேள்வி தேவையில்லாத கேள்வி.
ஆ ஓ,
அது சரி, கொஞ்ச நாளா உன்னை எங்கேயும் பார்க்கவே முடியல, எங்க போயிருந்த?
தாடி எடுக்கிறதுக்கு திண்டுக்கல் போயிருந்தேன், முடிய வெட்டுறதுக்கு முசிறி போயிருந்தேன், குளிக்கிறதுக்கு கோயம்புத்தூர் போயிருந்தேன், டிஃபன் சாப்பிட தஞ்சாவூர் போயிருந்தேன், காஃபி குடிக்க கும்பகோணம் போயிருந்தேன், சாப்பிட்றதுக்கு சமயபுரம் போயிருந்தேன், பிரியாணி திங்கிறதுக்கு பெரம்பலூர் போயிருந்தேன்.
ஆ ஆ ஓஹோ ஆ ஓ
வெட்டி பசங்க இங்க திருவாங்கன்னு நம்ம ஊருக்கு வந்தேன்.
ஐயோ, சூப்பர் ஃபிகர். இனிமே கலக்கல் தான். இந்த காலத்து நயன்தாரா மாரி சும்மா கலக்கலா வந்து நிக்குதியா.
ம்,
இவளை பெத்தவனை மட்டும் நான் பார்த்தேன்.
ம்.
அவளை பெத்தவன் நான் தான்.
ஐயோ,
அவ அழகா பார்க்க உன் ரெண்டு கண்ணு பத்த மாட்டேங்குது இல்ல?
ஆமா,
அவ பேசுறத கேட்டீங்கன்னா ஒரு ரெண்டு காதுல இருந்து ரத்தம் வரும். அதனால உடனே இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடு.
என்னடா சொல்றீங்க?
ஏண்டா கண்டக்டர், பஸ்ல நாலு நாவ முழுங்கிட்டு வந்து இங்க உட்கார்ந்திருக்க, மறந்துட்டு அப்படியே போயிடுவேன் நினைச்சியா?
ஏண்டாவா? சில்லற இல்லம்மா, நீ வேணா பேக பாத்துக்குமா.
ம், ஆவலோட பாக்குறதுக்கு உன் பேக் என்ன சூப்பர் ஸ்டார் படமா? லூசு பயல.
அது
லூசு பேல நானா?
ஆமாண்டா, ஒன்றரை கண்ணா. நாலனா உனக்கு அலட்சியமா? நாலனாக்கு ஊசி வாங்கலாம், பாசி வாங்கலாம், ரிப்பன் வாங்கலாம், வளையல் வாங்கலாம், கடலை வாங்கலாம், கடலை உருண்டை வாங்கலாம், மாங்காய் பத்த வாங்கலாம், தேங்காய் பத்த வாங்கலாம், பிஸ்கெட் வாங்கலாம், தேன் மிட்டாய் வாங்கலாம், கொய்யாக்காய் வாங்கலாம், இலந்த பழம் வாங்கலாம், புளியங்காய் வாங்கலாம், வாழைப்பழம் வாங்கலாம், பலாப்பழம் வாங்கலாம், மாங்காய் தேங்காய் பட்டாணி சுண்டலும் வாங்கலாம். ஏன் கோவில்ல சாமியை கும்பிட்டுட்டு உண்டியலையும் போடலாம்.
அப்பா, அந்த நாலனாவுக்கு இவ்வளவு மதிப்பு இருக்குன்னு அதை அச்சடிச்சவனு கூட தெரியாதும்மா.
ஏதோ தப்பு நடந்து போச்சு, விடுமா பாப்போம்.
நடுவுல நீ ஏன் வாயை திறக்கிற? வாயை மூடிட்டு சும்மா இரு.
பெத்த பண்ண வாயா போயான்லாம் சொல்லக்கூடாதுமா, அது தப்பு.
நான் குழந்தையா இருக்கும்போது வாயா போயான்னு சொன்னப்போ என் செல்லம் என் பட்டுன்னு கொஞ்சுனா அது தப்பா இருந்தா அப்பவே கண்டிச்சிருக்கணும். இப்ப வந்து எல்லாத்தையும் மாத்திக்கோனா என்னால முடியாதியா? ஏய், என்னையா ஜனங்க கிட்ட பணத்தெல்லாம் அடிச்சுட்டு லட்சாதிபதி ஆகலாம்னு நினைக்கிறியா?
உன்னோட நாலு நாவை எடுத்து நான் பெரிய லட்சாதிபதி ஆயிடுவேன்னு நினைக்கிறியா?
இழுத்து ரெண்டு குத்து விட்டேன்னா செவ்ல ரெண்டு அவ்வளோ ஆயிடும், பாத்து ஜாக்கிரதை.
இங்க பாருயா பொண்ணை பெத்தவனே, உன் பொண்ணு பேசுறதுலயே உனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கையா. நம்ம ஊருக்கு வர்றதே ஒரே ஒரு பஸ் தான். வர்ற அந்த ஒரே அரசு பஸ்ஸும் வராம போச்சுன்னு வையே, பஞ்சாயத்து எலெக்ஷன்ல எனக்கு ஓட்டு விழாது. ஒரு ஐடியா சொல்லவா?
அப்பளத்துக்கு அம்பிகா பிராண்ட் ஃபேமஸ், ஐடியாவுக்கு இந்த அப்பாராவு ஃபேமஸ்.
ஓ காசா, இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல.
இது போதும் போதும்.
இந்த வசந்த லட்சுமியை நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? கபடி கபடி ஆட விட்டுருவேன், கவனிச்சுக்க.
அம்மா வசந்த லட்சுமி, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுமா. தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வந்து ஏன் இப்படி டயத்தை வேஸ்ட் பண்ற? வந்து இறங்கணும் உடனே பிள்ளையார் கோயிலுக்கு தேங்காய் உடைக்கணும்னு சொன்னல.
ஐயோ மறந்துட்டேனே, நான் போயிட்டு வரேன். இங்க பார் பிள்ளையாருப்பா, தென்னிந்தியாக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தா மாமாவை கட்டிக்கலான்னு இதோ இந்த குடும்பம் இல்லாத சாமி தான் சொல்லுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு காசெல்லாம் செலவு பண்ணி எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். இதுக்கு மேல என் மாமாவை என் கழுத்துல தாலி கட்ட வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. ஏதாவது சொதப்புன இதோ உன்னோட பூசாரிய கொன்னுடுவேன். அதனால நீ என்ன பண்றனா, இதுக்கு மேலயும் தாமதிக்காம அந்த வேலையை சீக்கிரமா முடிச்சு கொடுத்துரு. இங்க பாரு, நூறுன்னு வேண்டிக்கிட்டேன், அதுக்கு வட்டி முதலுமா சேர்த்து நூத்தி அஞ்சா உடைச்சிடுறேன். அதுக்கு இந்த பூசாரி தான் சாட்சி. என்ன?
ஆமா ஆமா,
எல்லாருமே உன் பிறந்த நாளைக்கு தான் கொழுக்கட்டை வைப்பாங்க. ஆனா வர வர வைக்கிறான்ல.
என்னாச்சு புள்ளையாரப்பா இப்படி காதை மூடிக்கிட்டீங்க?
இவ பேச்சுக்கு தானா என் காது மூடுதுடா. அவ எனக்கு வைக்கிற கொழுக்கட்டையை நீ முழுங்குறல்ல, எனக்கு உடைக்கிற தேங்காயை கொண்டு போய் சட்னி வச்சு திங்கிறல்ல. அவ பேச்ச கேட்க முடியாம காதுல இருந்து ரத்தம் வருது. போன வாரம் ஜுரமே வந்துருச்சு. யார் கேட்டா அவளை தென்னிந்தியாவுக்கு தீர்த்த யாத்திரைக்கு போக சொன்ன?
எதுக்குயா இப்ப சிரிக்கிற? என்ன பார்த்தா உனக்கு காமெடியா இருக்கா? வா, இன்னைக்கு உன் மண்டைய உடைச்சு பூசணிக்கா ஆக்குறேன்.
மாமா வந்துட்டாரு.
என் ஹீரோ மாமா வந்துட்டாரா? ஏ டண்டனக்கா டனக்கனக்கா ஹீரோ மாமா.
ஏய், அந்த காய் நல்லா இருக்கு.
கண்ணு மூடிட்டு ஆஞ்சநேயரை வேண்டிக்கோ, டக்குன்னு தூக்கி போடுவாரு.
ஏய், மாங்காய் சூப்பரா இருக்கு. எனக்கு அந்த காய் வேணும்.
I want that one.
I want that one. Hey. Oh God.
எனக்கு இந்த காய் வேணும்.
நிறுத்துங்க இந்த கொலையை, நிறுத்துங்க இந்த அநியாயத்தை, நிறுத்துங்க. இந்த காயை கொல்ற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது?
காயை நான் கொல்றேனா? பைத்தியமா நீ?
இந்த மரம் இல்ல இல்ல, இந்த மரத்தை என்ன நினைச்சேன்? இது எங்க வம்சத்தை வளர்த்த மரம். ஒரு சின்ன செடியா இருந்து வெயில்ல காஞ்சி, மழையில நனைஞ்சு, குளிர்ல நடுங்கி இவ்வளவு பெரிய மரமா வளர்ந்திருக்கு. இதோட வேரு என் தாத்தா தாத்தா, இதோட பட்டை என் தாத்தா, இதுல இருக்கிற பெரிய கிளை சின்ன கிளை இதெல்லாமே என்னோட அத்தை சித்தி மாமா எல்லாருமே சொன்னாங்க. இந்த காய்கள் என் சகோதரன் சகோதரி மாதிரி அநியாயமா கொன்னுட்டியே இப்படி.
கூட ஆம்பளை பொம்பளைன்னு இருக்கா?
இது கூட தெரியாம பறிக்க வந்துட்டியா நீ? ஆனா இந்த உண்மை என்ன மாதிரி ஞானிகளுக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி என்னோட சகோதர சகோதரிய அநியாயமா கொன்னுட்டியேடி.
ஏய், ஓவர் ஆக்ஷன் பண்ணாத. மாங்காய் பறிச்சதுக்கு கொலை பண்ணிட்டேன்னு சொல்றேன்.
அப்படின்னா வாங்கடா போலாம். இவங்களை இப்பவே பஞ்சாயத்துல அங்க இவங்களை கட்டி போடுவாங்க, ஆடைகள் எல்லாம் கிழிப்பாங்க, அடி பிரி பிரின்னு பிரிப்பாங்க. கூட என் மனசு ஆறாது.
ஐயோ வேணாங்க. ப்ளீஸ், வேணும்னா பணம் கூட வாங்கிக்கோங்க.
No
please please, sorry,
no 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 no.
Acting பண்ணாம ஒத்துக்கோ.
Okay okay.
எவ்ளோ?
நூறு.
Take it.
ஒரு காய்க்கு நூறு கண்ணு.
ஒரு காய்க்கு நூறு ரூபாயா? கொடுக்க முடியாது.
கட்டி போட்டுருவாங்க. சட்டையை கிழிச்சு சவுக்கடி.
கொடுத்துரு கொடுத்துரு ப்ளீஸ் கொடுத்துரு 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 கொடுத்துரு.
Thanks for your compliment.
Operation.
Escape.
நீங்க என்னம்மா இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே மாங்காய் பறிச்சு கொண்டு வந்திருப்பேனே.
என்னடி இவன் எப்படி சொல்றான்?
என்னம்மா யோசிக்கிறீங்க?
இந்த தோப்பு உன்னோடதா?
என்னம்மா இப்படி சொல்றீங்க? இங்க இருக்கிற தோப்பு எல்லாமே உங்களுதாம்மா.
ஏண்டி அஞ்சலி, அவன் உண்மையிலே புத்திசாலிதான். உன் தோப்பு காய உனக்கே வித்துட்டு போயிட்டான் பாரு.
இப்ப அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அடே, இப்ப அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்னு. தேவையில்லாம என்ன கோவப்படுத்தாதீங்கடா. இப்ப அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். டேய், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா, தயவு செஞ்சு அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லுங்கடா. வீக் மைண்ட்ஸ், நீங்களாம் எதுக்குமே பிரயோஜனப்பட மாட்டீங்க. வேஸ்ட் பசங்க. அட்டா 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 அட்டா, இதுக்குதான் அப்போது வந்து தத்தக்கா பொத்தக்கான்னீங்களாடா.
ஏய், ஸ்டாப் it. சொன்னா கேளுங்கடி. வேண்டாம். ஏய், ஸ்டாப் it.
ஆடைகள் அனைத்தையும் அள்ளி விட்டேன்.
ஹேய், என்னடா வேஷம் அது? எங்க Dress எல்லாம் எதுக்காக எடுத்த?
ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஃபர்ஸ்ட் ஆன்சர். இது ஒண்ணு மாறு வேஷம் கிடையாது. நான் இங்க கிருஷ்ணர், நீங்க கோபியர்கள். செகண்ட் கொஸ்டினுக்கு செகண்ட் ஆன்சர். நான் உங்க Dress எடுக்கல, நீங்களா தான் அவுத்து போட்டீங்க.
ஹேய், என்ன கிண்டல் பண்றியா? பல்ல பேத்துருவேன்.
அடியோ, அடம் பிடிச்ச கண்ணுக்குட்டி. சின்ன வயசுல உன்னை எப்போ பார்த்தது. அப்ப குட்டி குட்டி ட்ரெஸ்ஸோட அழகா இருந்த. இப்ப இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை பார்க்க வந்தா அதே குட்டி ட்ரெஸ்ஸோட இருந்தா என்ன நியாயம்?
போதும், வாய மூடு. பொம்பளைங்க குளிக்கும் போது வந்து பாக்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
எங்கள் கோமாதாவின் சாம்ராஜ்யத்திற்குள் வந்து அனுமதியின்றி நீராடி விட்டு என்னிடமே ஆணவ பேச்சா?
என்னடி திட்டுறான் அவன்?
நான் ஒண்ணும் உங்களை திட்டல கண்ணு, உங்களுக்கு தமிழ்ல அழகா விளக்கிட்டு இருந்தேன். அதுவும் ஆங்கிலம் கலக்காத தமிழ். சரி, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இது எங்க எருமைங்க குளிக்கிற இடங்கிற.
போய் கண்டுக்குதுடா.
அப்பா, வாய மூடுங்க.
இப்ப தேவையில்லாம என்கிட்ட ஆணவத்தோட பேசினதுனால நிபந்தனை இல்லாம நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டாகணும். அதாவது கைகளை இப்படி கூப்பி கொண்டு நீங்க தண்ணியில இருந்து மேல வரலனா,
அப்படி வரலன்னா
இல்லனா என்ன துணியை தூக்கிட்டு ஓடி போயிடுவோம்.
ஓடி போனா
ஆ, சும்மாடா, இப்படியே இவங்களால வெளியே வர முடியாதுல்ல.
என்னடா இப்படி கேக்குற?
Let's go.
டேய் தர்மா,
ம், கோவில் யூனிஃபார்ம், நோ ஃப்ரெண்ட்ஷிப்.
ஆமா பெரிய இங்கிலீஷ், பூஜை கூட இங்கிலீஷ்லயே பண்ண.
அண்ணா.
Okay okay. ஆண்டவா, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போறவனுக்கு சொத்து இல்லைனாலும் பரவாயில்ல, பெரிய படிப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா வெயிட் மட்டும் செம வெயிட் இருக்கணும்.
ம் ம்ஹும்.
கிட்டத்தட்ட இருநூறு கிலோ இருக்கணும். Two hundred KGs.
உன்ன இப்படிலாம் வேணா அவ்வளவுதான். உனக்கு பார் ராட்சசி மாதிரி தான் பொண்டாட்டி கிடைப்பா.
வந்துட்டாளே வசந்த லக்ஷ்மி.
யாரு ராட்சசியா? ஐயோ, ரெண்டு ஒண்ணுதான்.
ஏலே குடுமி இல்லாத பூசாரி, என்ன பண்ணிட்டு இருக்க? என் ஹீரோ மாமா இங்க வந்திருக்காராமே, எங்க இருக்காருன்னு சொல்றியா?
ஆஹா, கோவில் பூசாரி மேல என்ன மரியாதை, என்ன மரியாதை
ஏலே வந்தாரா இல்லையா?
இருந்தா, ஆனா இப்ப இல்லம்மா.
ஏலே இவன் பொய் சொல்றான், எல்லா இடத்துல போய் தேடுங்க. இங்க பாருப்பா புள்ளையாரப்பா, கொழுக்கட்டை தின்னுக்கிட்டு தொப்பை வளர்த்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே உட்கார்ந்து இருந்தா என் ஆசை நிறைவேற்ற மாட்டியா? உனக்கு நான் தானே பூஜை பண்றேன், கொழுக்கட்டை எல்லாம் வைக்கிறேன்ல, தேங்காய் எல்லாம் உடைக்கிறேன்ல, பிரதட்சணை எல்லாம் பண்றேன்ல, விரதெல்லாம் இருக்கல்ல, எல்லாத்தையும் நான் பண்ற சப்போர்ட் அவனுக்கா? சின்ன வயசுல இருந்து நானும் என் லவ் ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கேன், நீயும் கேட்டுட்டே இருக்க, நானும் சொல்லிட்டே இருக்கேன். ஆனா ஆள் வளர்ந்ததுதான் மிச்சம். நீ மட்டும் எல்லாத்தையும் காதுல வாங்கிட்டு அப்படியே அமைதியா உட்கார்ந்துகிட்டே இரு. நான் இப்படியே பேசி பேசி கிழவி ஆக போறேன். என் லவ் ஸ்டோரியை எப்ப நீ கல்யாண ஸ்டோரியா மாத்த போற? அந்த பொறுப்பு உன்னோட தானே? இங்க பாரு பிள்ளையாரப்பா, நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. என் ஹீரோ மாமா எனக்கு தான்.
தம்பி சண்டி.
யாருப்பா கூப்பிடுறது?
நான் தான்ப்பா பிள்ளையார் கூப்பிடுறேன்.
யார் புள்ள?
அப்படி கேட்க கூடாதுப்பா, நான் கடவுள் பிள்ளையார் கூப்பிடுறேன்.
ஐயோ அம்மா, என்ன இங்க வந்துட்டீங்க?
இப்படி கேட்டா எப்படி? இவ்வளவு பெரிய காது இருக்கிற நானே பயப்படுறேன்னா மத்த தெய்வங்களை யோசிச்சு பாருப்பா.
ஏன் அப்படி என்ன பிரச்சனை இப்போ?
அந்த வசந்த லட்சுமியோட புலம்புல கேட்டு கேட்டு என் காது எப்படி ஆடுதுன்னு நீயே பாருப்பா. என் கண்ட்ரோல்லயே இல்ல.
ஆமா நடுங்குது, அதுக்கு நான் என்ன பண்ணுங்கிறீங்க?
ப்ளீஸ்பா, வெளியே வந்தா உனக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படி தாண்டா.
அப்படிங்கிறீங்க? ஐயோ என்ன காணோம்?
Thanks பிள்ளையாரப்பா.
வேண்டாம் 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 வேண்டாம்.
ஒண்ணு
வேணும்.
ஒளிஞ்சிட்டா நான் உன்னை விட்டுருவேன்னு நினைக்கிறியா? சின்ன வயசுலயே ஏற்பட்ட உறவு இது. சாகுற வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துதான் ஆகணும். என்னடா மூஞ்சிக்கு என் மூஞ்சி செட் ஆகலையா என்ன? குளத்துல குளிச்சிட்டு இருந்த பொண்ணுங்களோட துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிண்டல் பண்ணியாமே.
கூட சேர்ந்து குட்டையில குளிப்பேன், உனக்கு என்ன?
புல்லாங்குழல் எல்லாம் வாசிச்சாருக்கா, பயங்கரமா என்ஜாய் பண்ணாரு.
ஆ உண்மையாவா?
குட்டையில நீச்சல் கூட அடிப்பேன், அதை பத்தி உனக்கு என்ன?
நான் தானையா உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு?
நான் உன்னை கட்டிக்கிறேன்னு இது வரைக்கும் என் வாயில சொல்லலையே.
நீதான் என் புருஷனு ஊர் முழுக்க தம்பட்டம் அடிச்சிட்ட.
அடிச்சுக்கோ, இங்க என்ன பக்கத்து ஊருக்கு கூட போய் தொம்பட்டம் அடிச்சுக்க, எனக்கு என்ன?
அண்ணா போட்டும் விடு, அவர் பைத்தியக்காரி.
ஆ? பைத்தியக்காரின்னு தெரிஞ்சுதானே வேணாங்கிறேன்.
நிஜமாவே என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
உன்னை கட்டிக்கிறத விட ஏதாவது ஒரு கழுதையை கட்டிக்கிறது மேல். நீ வாமா, இவா கிடக்குற, தள்ளு தள்ளு.
கட்டிக்க மாட்டாரா? அது எப்படி நீ கட்டிக்க மாட்டேன்னு நானும் பாத்துறேன்.
அக்கா நான் சொல்றத கேளுக்கா, அவரோட நான் பெட்டரு, என்ன கட்டிக்கோ.
டேய், அந்த திமிரு பிடிச்ச வெளியூர் பொண்ணு இத்தனுண்டு இத்தனுண்டு இத்தனுண்டுன்னு சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கு. அவளும் இறங்கி வந்த உடனே மாமா பின்னாடியே போய்கிட்டு இருக்காரு. ஐயோ கடவுளே, எனக்கு ஏதாவது ஐடியா கொடுக்கவே மாட்டியா நீ?
அல்வாவுக்கு திருநெல்வேலி ஃபேமஸ், ஐடியாவுக்கு அப்பாராவு ஃபேமஸ். இங்க ஐடியா இல்லாம யாராவது கஷ்டப்படுறாங்களா?
ஆமா அப்பாராவ், ஏதாவது நல்ல ஐடியா இருந்தா கூட.
ஆ கொடுக்கலாமா, ஆனா இங்க என் பை காலி ஆயிடுச்சே.
ஆஹா, பை காலியானா என்ன, அதான் கொடுக்க நான் இருக்கேன்ல. இந்தா வாங்கிக்கோ.
காதை கொண்டா.
என்னடா எல்லாரும் வேஷம் போட்டு வந்திருக்கீங்க, கூத்து கட்ட போறீங்களா?
ஹலோ, மரியாதை. கல்யாணம் பேச வந்த பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஆ, பொட்டு பொடிச்சு நீ பேசுற பேச்ச பாத்தியா, மரியாதை வேணுமா? யோ, பெரிய மலை ஒரு மம்முட்டியா, என்ன விசேஷம்?
கல்யாண விஷயம் பேசலாம்னு வந்திருக்கோம்.
இந்த வயசுல கல்யாணமா உனக்கு? இழுத்து விட்டானு வை. யார் அவன் பின்னாடி இந்த சவுண்ட் கொடுக்கறது?
இங்க பாரு தம்பி, அவசரப்படாத தம்பி, சொல்றத கேளு தம்பி.
எங்க ஊரு கன்னி பொண்ணு சௌபாக்கியவதி குமாரி வசந்த லட்சுமியான
திரு சண்டி என்ற தங்களுக்கு திருமணம் செய்து வைக்க
குத்துனு வச்சுக்க, குச்சி எடுத்து வாயில விட்டாட்டிடுவேன்.
பாரு சண்டி, உன் கல்யாண வயசு தாண்டி போயிடுச்சு, நீ கிழவன் ஆயிடக்கூடாதுல, அதுக்குதான் உனக்கு.
ஓய், தாம்பூல தட்டு உன் முன்னாடி இருக்கு, உன் வருங்கால பொண்டாட்டி உன் கண்ணு முன்னாடி இருக்கா.
வசந்தலட்சுமினா அப்சரசுன்னு அர்த்தம்.
அப்சரஸ் இல்லடா, இவ ராட்சசிடா.
எங்க வசந்தலட்சுமி அலங்காரம் பண்ணிட்டு வந்துச்சுன்னா
பசுமாடு அரண்டு போய் பல்ட்டி அடிச்சு ஓடும்.
எங்க வசந்தலட்சுமியோட பர்சனாலிட்டி
ஆ கேவலமான முனிசிபாலிட்டி.
எங்க வசந்தலட்சுமி அழகு இருக்கு,
மெகா கொடூரம், பார்க்கவே முடியலப்பா.
ஏய், என்ன பேச்சு பேசுற நீ? கூப்பிட்டு பொண்ணு குடுக்கறோம்னு சொல்றோம், ரொம்ப தான் பிகு பண்ணிட்டு திரியற.
டேய், உங்களுக்கு வயசு கம்மியா இருக்கு, பேச்சு ஜாஸ்தியா இருக்குடா.
வயசு ஆயிடுச்சு, ஆனா அறிவு வளரவே இல்லையே.
ஏய், வயசுக்கு மீறி பேசிட்டு இருக்கீங்க, பசங்களாச்சே பாக்குறேன், இல்லன்னா உங்களை. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உங்ககிட்ட கொஞ்சம் ஸ்பெஷலா பேச வேண்டியது இருக்கு, பசங்க முன்னாடி வேண்டாம். அடேங்கப்பா, என்ன இது வெக்கமாக்கு? உள்ள போலாமா?
என்ன மாமா அப்படி பாக்குற? என்னாச்சு? ஏன் அப்படி பாக்குற? ஹீரோ மாமா, என்னாச்சு உனக்கு? உன் பார்வையில ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி இருக்கு.
பார்வையில தப்பு இல்ல, எண்ணத்துல தான் தப்பு.
அப்படின்னா?
முதலிரவு கொண்டாடலான்னு பாக்குறேன்.
என்னது?
முதலிரவுமா?
நமக்கு எதுக்கு இப்ப முதலிரவெல்லாம்?
இப்பவே இங்கே மூடு வந்துருச்சு, வேண்டாம்.
வேணாம் மாமா.
எனக்கு வேணும்.
தப்பு மாமா.
இல்ல,
நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகல மாமா.
கல்யாணம் நடி பெரிய கல்யாணம், அதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம். முதல்ல முதலிரவு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம்.
வேணாம்.
எனக்கு வேணும்.
வேணாம்.
வேணுங்கிறல்ல. இனிமே இந்த மாதிரி ஜங்கு ஜங்குன்னு வந்து நின்னுட்டு மாமா என்ன கல்யாணம் பண்ணுன்னு சொன்ன ஆன் the spot முதலிரவு முதலிரவு நடக்கும். புரியுதா? புரிஞ்சுதான்னு கேட்டேன். ஆயிரம் தான் நான் மறுத்தாலும் எனக்கு இவ தான் கரெக்ட். நல்ல தேங்காய் பத்த மாதிரி இருக்கா.
கண்ணா ஒரு நிமிஷம்.
அண்ணா சொல்லுங்கண்ணே.
கொஞ்சிக்கவா? எங்க எப்படி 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 கண்டுபிடிச்ச?
அட்ரஸ் தேடிட்டு இருக்கீங்களா? தொலைஞ்ச மாதிரியே இருக்கீங்களே.
மிஸ்டர் குஜர்கா வீடு எங்க?
அந்த புறம்போக்கு உங்களுக்கு என்ன வேலை?
அப்ப இந்த ஆளு புறம்போக்கு இருப்பான்.
அவர் அவர் பொண்ணு பொண்ணு பார்க்க.
அதையா?
சட்டி இங்க பாரு.
ஓ, அவங்களையா?
அது இதுன்னு பேசிட்டு இருக்க. அந்த பொண்ணு கேரக்டர் எப்படி இருக்கா?
அது என் தூரத்து சொந்தம், அதனால அப்படி சொல்லுவேன்.
பொண்ணு எப்படி இருக்கு சொல்லு?
அவளுக்கு என்ன அலங்காரம் பண்ண அரக்கி மாதிரி இருப்பா.
அழகான ராட்சசின்னு சொல்றாரு.
அண்ணே, அந்த பொண்ணு வாயை திறந்து பேசி நான் பார்த்ததே இல்ல.
ஊமை நான் சொல்றேன்.
ஐயோ வாயை கழுவுங்க, அவ தேவதை.
ஓ ஆ
ஆனா உனக்கு மட்டும் மூதேவி.
அண்ணே, அவ வாயை திறந்தா முத்து உதிர்ந்துரும்.
அப்படியே சொல்ற?
கையை ஓக்கணும், உன் பல்லு கட்டும்.
அண்ணே, தலை குனிஞ்சுதான் வீட்டுக்குள்ள வருவா, தலை குனிஞ்சுதான் வெளியே போவா.
என்ன சொன்ன?
நிம்மிதான் நீ காலி.
ஆமாண்ணே, நீங்க இவ்வளவு கிளாமரா இருக்கீங்களே, என்ன சீக்ரெட்?
வெயில சுத்தி கருத்துட்டேன். இல்லைன்னா நானும் கமலஹாசன் சும்மா ஒரே கலரா இருப்போம்.
பா, உங்க ஹைட் என்ன?
ஹைடெக் சிட்டில வேலை செய்யற என்னோட ஹைட் ரொம்ப முக்கியமா
ஆ,
அவசியம் இல்லதான்.
இருக்கு கண்ணா.
அனாவசியம் தான்.
ஐயா பண்ணையா,
என்ன சொன்ன என்ன சொன்ன?
என்னையா சொல்லுயா?
ஒரு நிமிஷம் இங்க வாங்களேன்.
அண்ணன் யார் தெரியுமா?
சினிமா ஸ்டாரா?
ஆ
பார்த்தா அப்படியே
ஏ
ஆ
தெரியுது.
அடங்குடா, வசந்தலட்சுமிய பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வேற ஊருக்கு கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்காரு.
ஆ யா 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 of course.
நோ.
இப்ப எதுக்கு ரிவர்ஸ் கோல் அடிக்கிறீங்க?
அட அறிவு கெட்டவனே, நாம வேணா வேணான்னு சொன்னா அவன் வேணும் வேணும்னு சொல்லுவான்னு அவன் முகத்தை பார்த்தாலே தெரியுது இல்ல, ரிவர்ஸ்க்கு பிறந்தவன். நோ.
கொஞ்சம் நிறுத்துங்க கண்ணா.
எதுக்கு?
என்னாச்சு?
இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு நான் சொல்றேன் கண்ணா.
என்ன?
என்ன அது?
என்ன அந்த பொண்ணு வீடு கூட்டிட்டு போறீங்களா?
சரி வா வா.
வாடா வாடா கூட்டிட்டு போலாம்.
Follow me. K K K K K.
வாங்க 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 வாங்க. எங்க வீட்டுக்கு நீங்க பொண்ணு பார்க்க வந்தது எங்களோட அதிர்ஷ்டம்.
நிறுத்துக்கண்ணா. நான் இங்க பொண்ணு பார்க்க வரல.
பாத்தியா இவனை?
கல்யாணம் பண்ணி வந்து என் பொண்டாட்டி கூப்பிடுங்க. எங்க என் பொண்டாட்டி?
இருங்க இருங்க இருங்க. நீங்க பொண்ணை பார்க்கணும், பொண்ணு உங்களை பார்க்கணும்.
தேவை கிடையாது கண்ணு. பொண்ணை பத்தி ஏ டு செட் எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கேன். என் பொண்டாட்டியை கூப்பிடுங்க. எங்க என் பொண்டாட்டி?
முடியாது.
சும்மா இருக்க மாட்டே.
இவன் முத்து நாயுடு, இந்த ஊரு பண்ணையாரு, பஞ்சாயத்து தலைவரா சொல்றேன். உன் பொண்ணு இந்த ஊருக்கு மகாலட்சுமி, அவளை அனுப்ப நான் ஒத்துக்க மாட்டேன்.
என்னையா சொல்ற?
மாமா, நம்ம ஊர் மகாலட்சுமி அனுப்ப கூடாதுன்னா அனுப்ப கூடாது.
நானும் அதை தான்ப்பா யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஏய், ஐடியா கொடுக்குறது நீ யாரியா? யோசிக்கிறது இவன் யாரியா? நடுவுல பணமரம் மாதிரி நிக்கிற இவன் யாரியா?
அது
என் தேவதை என் கூட அனுப்புங்கய்யா. என் உயிரை என் கூட அனுப்பி வச்சிருங்க, நான் போறேன். ஆமா தம்பி தம்பி, நம்ம பொண்டாட்டி பேர் என்னப்பா?
வசந்த லட்சுமி
ஓ, வசந்தலட்சுமியா?
ரொம்ப முக்கியம்.
என் வாழ்க்கையில வசந்தத்தை கொண்டுட்டு வர போறவ. Come on my darling, come on my darling, I'm waiting for you, come on darling.
அது வந்து
என்னை எப்படி வச்சுக்கணும் வாங்காம பாக்குற பத்தியா?
நான் வெளியூருக்கு கல்யாணம் பண்ணிட்டு போகணும், இந்த ஊர்லயே இருக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா? எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். நீங்க உங்களோட முடிவை மாத்திக்கோங்க.
என்னப்பா உன் குரல் மாறிடுச்சு?
என்ன பார்த்ததுமே பிக்ஸ் ஆயிட்டீங்களா?
ஆமா செல்லம், இந்த ஜென்மத்துல நீ தான் என் பொண்டாட்டி நான் முடிவு பண்ணிட்ட. யாரு தடுத்தாலும் சரி, இந்த உலகமே எதிர்த்து நின்னாலும் சரி, நீ தான் என் பொண்டாட்டி நான் முடிவு பண்ணிட்டேன். வாடி என் செல்லக்குட்டி.
இருங்க இருங்க இருங்க.
கண்ணு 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 சொன்ன கேளு, எல்லாரும் இருக்காங்கல்ல. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் சொன்ன கேளு கண்ணு.
மன்மதன் மாதிரி எவ்வளோ அழகா இருக்கீங்க.
எனக்கு வெக்கமா இருக்கு. வேண்டாம் செல்லம், வேண்டாம். ஐயோ சொன்ன கேளு செல்லம், வேண்டாம். என்ன கொடுப்ப நினைச்சா நீ அங்க
சாரி.
என்னடா இப்பவும் என்ன கல்யாணம் பண்ணிப்பியா?
அண்ணே, எங்க போனாரு அவரு?
அது பயந்து ஓடிட்டான். நீ உள்ளவா மாமா.
ம் துடுடுன் டுடுன் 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 டுடுடுன் டுடுன் மேஹுடான் துருதுன் துருன் துருதுன் மேஹுடா. என்ன இவ்வளவு சூடா தண்ணி வச்சிருக்கா? காலையில இருந்து பண்ணதெல்லாம் கரெக்டா இருந்தது, இது மட்டும் என் தப்பு தான், முன்னாடியே பாத்துருக்கணும். ஆஹா, இந்நேரம் எனக்கு மட்டும் கல்யாணம் ஆகி பொண்டாட்டின்னு ஒருத்தி இருந்திருந்தா அழகா முதுகு தேய்ச்சி விட்டு என்ன அன்பா குளிப்பாட்டு இருப்பா. ஏ டுபுக்கு, நீ எப்படி உள்ள வந்த?
எப்படி வேணாலும் வரலாம், மனசு இருந்தா போதாதா மாமா?
பொம்பளை புள்ளையா இருந்துகிட்டு ஒரு ஆம்பளை தனியா குளிக்கும் போது உள்ள வரிய வெக்கமா இல்ல உனக்கு?
இந்த நிலைமையில நீ இப்படி இருக்கும் போது உனக்கே வெக்கம் இல்லாதப்ப எனக்கு என்ன மாமா வெக்கம்?
என்ன சொல்ற நீ?
கொஞ்சம் குனிஞ்சு பாரு கண்ணா.
ஏன் ஏன் நிலைமைக்கு என்ன?
ம்,
வேட்டி, ஐயோ எதையுமே காணுமே.
மானம் போயிடுச்சா?
அடிப்பாவி, உன்னை கெஞ்சி கேக்குறமா, உன் கால்ல விழுந்து. ஐயோ வேண்டாம், இந்த விளையாட்டெல்லாம் வேண்டாம். மாமாவோட ட்ரெஸ்ஸ கொடுத்துருமா.
கால்ல எதுக்கு விழணும் நாட்டு கட்ட? என் கைய புடி, இடுப்ப புடி, எங்க வேணாலும் புடி.
ஐயோ ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நீ அன்னைக்கு சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையுமே பண்ணிடலாம்.
அட போடி.
ஏய் ஏய் மாமா, ஐடியா நல்லா தானே இருக்கு.
என்ன ஐடியால வந்த நீ? ஏன் என்ன இது இங்கேயே குளிக்கிற?
உன் உடம்ப தண்ணி ஊத்தி அணைச்சிட்டேன், நானும் தண்ணி ஊத்தி அணைச்சுக்க வேண்டாமா மாமா? சூடு தாங்கல.
ஐயோ, இதுக்கு மேல இங்க இருந்தா வேலைக்கு ஆகாது.
மாமா நில்லு மாமா, மாமா இரு மாமா, மாமா ஒண்ணே ஒண்ணு மாமா, மாமா இரு மாமா, மாமா நில்லு மாமா.
போடி, ஆள விடு. மாட்டேன், போ போ போ. இவ எங்க இங்க வந்தா? நீங்க என்ன பண்ற? உனக்கு இங்க என்ன வேலைன்னு கேக்குறேன். ஐயோ
மாமா, ஏ மாமா பாதிலேயே விட்டுட்டு போறீங்க? இந்த ஆம்பளைங்க எல்லாருமே இப்படிதான், பகலும் பார்க்க மாட்டாங்க, ராத்திரியும் பார்க்க மாட்டாங்க. பெட்ரூம்க்கும் பாத்ரூம்க்கும் ஓய்வே இருக்காது. ச்சே, எனக்கு ஒரு வெக்கமா இருக்கு மாமா. பாய் மாமா, thank you.
துண்டு எங்க, துண்டு எங்க? ஐயோ தேடும் போது இந்த துண்டு கிடைக்காதே, எங்க போய் விழுந்ததுன்னு தெரியலையே.
ஏய் கொழுப்படுத்தவனே,
ஐயோ நீ பாட்டுக்கு நீ பாட்டுக்கு உள்ள வந்துட்டு இருக்க, என்ன வேணும்?
பாத்ரூம பெட்ரூம் ஆக்க நோ அப்ஜெக்ஷன். ஆனா அந்த பிளேஸ்ல நான் தான் இருக்கணும்.
ஐயோ இல்லைன்னா என்ன பண்ணுவ?
அப்படி இல்லைன்னா
ஏன் பிக்கிற?
நோ வே.
எது
நான் புடிச்சு இழுத்தா உனக்கு வலிக்கவே கூடாத, வாய்ப்பே இல்லை. என்ஜாய் பண்ணணும்.
முடிய பிக்கும் போது எந்த ஊர்லமா என்ஜாய் பண்ணுவாங்க?
வலிச்சாலும் சரி, சந்தோஷமா அதை என்ஜாய் பண்ணணும். லுங்கி இருக்க வேண்டிய இடத்துல எதுக்காக தாவணி இருக்கு?
கலர் கவர்ச்சியா இருக்குன்னு கட்டிக்கிட்டேன்.
ஓ, பாவாடை கலர் நல்லா இல்லையா? நல்லா இருக்கிறதெல்லாம் எடுத்து கட்டிப்பியா? அந்த லூசு நல்லா இருக்கானா அவளையும் எடுத்து கட்டிப்பியா நீ?
பிச்சிருவேன் பிச்சு.
எத?
கண்ணு.
அதுதானே. சரி, என்ன நீ என்னமோ கட்டிக்கிட்ட மாதிரி பேசுற?
கட்டிக்க போறவனா?
எதை நான் உன்ன கல்யாணமா? என்ன சொல்ற?
பின் என்ன வச்சுக்கலான்னு பிளான் பண்றியா?
சேச்சா, அந்த மாதிரி எண்ணம்லாம் இல்ல. நான் எப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்?
ராத்திரி தூங்கும் போது என் கனவுல வந்து சொன்னேன்.
நான் எப்போ வந்தேன்?
என் தூக்கத்தை எதுக்காக இந்த மாதிரி கெடுக்கிற?
இது எப்ப நடந்தது?
என் இதயத்துக்குள்ள நுழைஞ்சு ஏன் சண்டை போடுற?
என்னது சண்டையா?
அவந்து போச்சு, கட்டிக்கோ.
அடவா, ஏன் என்ன இப்படி ஆடை இல்லாம அல்லல கல்லல படுத்துற? விட்டுரு.
இன்னைக்கு மட்டும் இல்ல, இனிமே ஒவ்வொரு நாளும் இப்படிதான். என்ன தவிர யாராவது உன்னை பார்த்தா உயிர் போயிடும். உனக்கு ஏன் கையால உனக்கு என்ன வேணும்னாலும் நான் கொடுப்பேன். ஓகே, வேற எங்கேயாவது ஏதாவது முயற்சி பண்ணனு தெரிஞ்சது. இப்ப கொஞ்சம் தான் பிச்சிருக்க, அப்புறம்
யாருன்னா அது?
யாரும் இல்லையே, யாரும் இல்லையே, ஒண்ணும் நடக்கல. யார் வந்தது, யார் போனது?
ஏன் நீ இவ்வளவு பதட்டப்படுற?
பதட்டமா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. ம்,
என்ன இங்க திடீர்னு சென்ட் வாசனை எல்லாம் வருது?
சென்ட் இல்லம்மா, அது ஊதுவத்தி பக்கத்து கோயில்ல இருந்து வருது.
இல்ல இல்ல, சென்ட் வாசனை தான். அஞ்சலி வந்தாளா?
அஞ்சலியா? அப்படி யாரும் வரலையே.
என்கிட்டயே போய் சொல்லாத, பல்ல பேத்துருவேன். அஞ்சலி வந்தாளா?
வந்தா ஆ கொடுத்தா கொடுக்கல.
முத்தம் கொடுத்தாளா? அண்ணே, எனக்கு எல்லாம் தெரியும்.
என்ன தெரியும்?
என்னென்ன ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல லைன் போடுறாங்க?
அதான் எனக்கு கொஞ்சம் டென்ஷனா இருக்கு.
டென்ஷனா இருக்கா உனக்கா?
ஆ உண்மையா சொல்லணும்னா ஒரு பக்கம் சுவாரஸ்யமா தான் இருக்கு அப்படிங்கிற.
உண்மையை சொல்லு. அப்ப ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கோ.
இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு.
மாமா,
என்ன இழவரத்த கன்ற வீடு இது? நேத்து வரைக்கும் நல்லா தானே இருந்த, திடீர்னு என்னாச்சு உனக்கு? சர்க்கஸ் கோமாளி மாதிரி இருக்க.
ஏன் அந்த ஆமை மூஞ்சி குரங்கு மூஞ்சி போட்டா மட்டும்தான் உனக்கு பிடிச்சிருக்கா? நீ ரசிப்பியா? நான் போட்டாலும் நீ பார்க்க மாட்டியா?
ஓ, இப்ப அதான் பிரச்சனையா? அதாவது
Silence. I am waiting for loving, kissing, no missing. I am feeling you not coming, நான் not going. நம்ம ரெண்டு பேரும் ஃபிட்டிங், அப்புறம் நமக்குள்ள ஃபைட்டிங்.
என்னடி பால்கோவா மாதிரி இருந்தவ காஞ்சி போன அப்பளம் மாதிரி ஆயிட்ட?
உனக்கு தான் சிட்டி கேர்ளா இருந்தா பிடிக்க மாட்டேங்குதே, அதான் நாட்டு கட்டிய மாறி வந்திருக்க.
ஐயோ
ஐயோ, இது என்ன கம்பி மேல நடக்கிறவங்க ட்ரெஸ் பண்ண மாதிரி இருக்கு.
நீ பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே கரகாட்ட கறி மாதிரியே இருக்க.
நீ கம்பி மேல நடக்கிறவ இல்லடி, நீதான்.
போய் ஆடு நல்லா.
ஐயோ, இருங்க இருங்க, அமைதி அமைதி, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இருமா, அடா இரு இரு, அட இருங்க, அட இரு.
அம்மா,
ரெண்டு பேர்ல ஒண்ணு செட் ஆனா நல்லா இருக்கும்னு பார்த்தா ஐயோ ஆண்டவா.
நீ எனக்குதான்.